الحمد لله، الحمد لله الذي شرفنا على الأمم بالقرآن المجيد وقوم به نفوسنا بين الوعد والوعيد، لا يأتيه الباطل من بين يديه ولا من خلفه، تنزيل من حكيم حميد. أحمده على التوفيق للتحميد، وأشهد على نعمة التوحيد، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، شهادة يبقى ذكرها على التأبيد، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله ربه للخلائق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، ووهب له من فضله خيرا كثيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه وسلم تسليما كثيرا. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن الله مع الذين اتقوا والذين هم محسنون. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. உலகத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய வல்ல நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். உலகத்துக்கு அருட்கொடையாகவும் ரஹ்மத்துல் லில் ஆலமீனாக எங்களுக்கு வழிகாட்டியாக எங்களுடைய உயிரிலும் மேலான தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னாரின் வலிமையில் விழி வைத்து வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், முஸ்லிம்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி, சமாதானம், ஸலவாத் அனைத்தும் உண்டாவதாக. அல்லாஹ்வுடைய அழைப்பு ஏற்று அவனுடைய அருள் நிறைந்த பள்ளிவாயிலே வந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, கனவான்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அல் குர்ஆனிலே கூறும் பொழுது வல் ஆகிபத்து லித்தக்வா, இறுதி நல்ல முடிவு நல்லவர்களுக்கு தான் கிடைக்கும். இறுதி நல்ல முடிவு நல்ல முறையில் வாழ்ந்து நல்ல முறையில் தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு தான் இறுதி நல்ல முடிவை அல்லாஹ் கொடுக்கிறான். எனவே அது யாருக்கு கிடைக்கும் என்றால் அல்லாஹ்வை சொல்லுகிறான், தக்வா உள்ள இறையச்சம் உள்ள மனிதர்களுக்கு மாத்திரமே கிடைக்கும். அதனால் இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். எந்த நேரத்திலும் நாங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்வது எங்களுக்கு தலையாய கடமை. எனவே அன்பு நிறைந்த சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே சில சிறப்புகளை வைத்து மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா கண்ணியங்களை கொடுக்கிறார். அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு சில கண்ணியங்களை இந்த உலகத்திலே எப்படி கொடுக்கிறார்னா, சில விடயங்களை வைத்து அல்லாஹ் மனிதனை கண்ணியப்படுத்துகிறான். சில விடயங்களை வைத்து அவனுடைய பண்புகளை வைத்து அவனுடைய குணங்களை வைத்து அல்லாஹ் தஆலா அவனை கேவலப்படுத்துகிறான். சில விடயங்களை வைத்து அல்லாஹ் தஆலா அவனுக்கு பொருத்தத்தை கொடுக்கின்றான். சில மனிதனுடைய செயற்பாடுகளை வைத்து அல்லாஹ்வுடைய கோப பார்வை அவனுக்கு உண்டாகிறது. இதுதான் நியதியாக இருக்கிறது. ஆனால் எங்களிடத்திலே நிறைய இபாதத்துக்கள் காணப்படுகிறது. தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், ஸக்காத் கொடுக்கிறோம், ஹஜ் செய்கிறோம், உம்ரா செய்கிறோம், திலாவத் குர்ஆன் ஓதுகிறோம், திக்ருகள் செய்கிறோம், எல்லாமே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சில நற்குணங்கள் என்று வரும் பொழுது அது எங்களிடம் தாண்டி எங்களிடம் இல்லாமல் போகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் நாங்கள் செய்யக்கூடிய இந்த வணக்கங்கள் எல்லாமே அடிபட்டு போய்விடுகிறது. அந்த வணக்கங்கள் எம்மை விட்டு எம்மை அறியாமல் நகர்ந்து செல்கிறது என்பது உண்மை. அதில் ஒன்றுதான் மனிதனிடத்தில் கிட்டையும் இருக்கக்கூடாத நபி அவர்கள் அடிக்கடி எச்சரித்த கிதுபு என்று வரக்கூடிய மனிதன் பேசக்கூடிய பொய்கள். மனிதன் பேசக்கூடிய பொய்கள். எனவே ஒரு மனிதன் பொய் பேசும் பொழுது அவனை விட்டு மலக்குகள் கூட, அவனை இருக்கக்கூடிய மலக்குமார்கள் கூட அவனை விட்டு விலகி விடுவார்கள். காரணம், ஒரு மனிதன் பொய் பேசும் பொழுது அவனுடைய வாயிலிருந்து துர்நாற்றம் எடுக்க ஆரம்பிக்கிறது. அவர் தொழுகிறான், நோன்பு பிடிக்கிறான், குர்ஆன் ஓதுகிறான், எல்லாமே செய்கிறான். ஆனால் இப்போ மனிதன் பொய் பேச ஆரம்பிக்கும் பொழுது அவனுக்கு அவ்வளவு இன்பமாக இருக்கும். எனவே நாங்கள் இந்த பொய் பேசும் விஷயத்தை, பொய் என்பது யாருக்குள் ஈமான், அது ஈமானை அப்படியே சாப்பிட்டு விடும். மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் இருக்கிறதே, அந்த ஈமானியத்தான தன்மையை அவன் சாப்பிட்டு விடுகிறது. இவன் பேசக்கூடிய பொய்களின் மூலமாக அங்கே ஈமான் இல்லாமல் போகும் பொழுது சகோதரர்களே, கனவான்களே, என்ன நடக்கிறது? அங்கே அவனுடைய இபாதத்தில் அவருக்கு ருசி கிடையாது. காரணம், ஈமான் இல்லாமல் தொழுகிறார். ஒரு மனிதர் குர்ஆன் ஓதுகிறார், பொய் பேசுகிறார், ஈமான் இல்லாமல் ஓதுகிறார், ருசி கிடையாது.
அன்பார்ந்தவர்களே, எனவே நாங்கள் எங்களுடைய வணக்க வழிபாடுகளை எப்படியும் செய்து கொண்டிருக்கலாம், எங்களுடைய குணம் எப்படியும் இருக்கலாம் என்று நாங்கள் இருந்துவிடக் கூடாது. இபாதத் என்பது அல்லாஹ்வுக்காக செய்வதை போல எங்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உண்மையான வார்த்தைகளாக, இறைவனுக்கு பொருத்தமான வார்த்தைகளாக இருக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது வயலு யௌமைதின் லில் முகத்திபீன், குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், எம்மோடு பேசுகிறான். நாளை மறுமை நாளிலே, நாளை கியாமத்து நாளிலே மனிதர்களை வைத்திருப்பார்கள், கேள்விகளுக்கு கேட்கப்படும். இந்த நேரத்திலே அங்கே சொர்க்கம் நரகம் நிர்ணயம் செய்யப்படும், முடிவு செய்யப்படும். அந்த நேரத்திலே பொய்யர்களுக்கு ஆக கேடு உண்டாகட்டும், பொய்யர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்ற வசனம் சொல்லுகிறது என்றால், எப்பொழுது அந்த அந்த மறுமை நாளிலே பொய் பேசி பொய் பேசி மனிதன் தன்னை பொய்யினால் அலங்கரித்துக் கொண்டிருப்பதாக தன்னை கேவலப்படுத்திக் கொண்டிருக்கிறானே, அப்படியான பொய்யர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று இந்த உலகத்திலே அவனுக்கு சாபம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே அவனுக்கு சாபம் செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால், பொய் என்பது மனிதனுக்கு இன்றைய மனிதனுடைய கிட்டையும் நெருங்கக்கூடாத ஒரு விடயமாக இருக்கிறது. இன்றைக்கு மனிதர்களை பார்த்தால் பொய் என்பது இன்றியமையாது. அதாவது அதுதான் மனிதனுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போவதை போல மனிதன் இன்று அவருடைய வாழ்க்கையை, அவருடைய பேச்சுக்களை இரண்டர கலந்ததாக பொய்யை மாற்றிவிட்டார்கள் என்றால் அதுதான் உண்மையாக இருக்கின்றது. அன்பு நிறைந்த சகோதரர்களே, எங்களுக்கு லாபம் வரும், எங்களுக்கு நஷ்டம் வரும், எங்களுக்கு பிரச்சனைகள் வரும், எங்களுக்கு கஷ்டங்கள் வரும், எங்களுக்கு நாங்கள் சொல்லணும்னா துன்பங்களை துயரங்களை நாங்கள் அனுபவிக்கலாம். இவைகள் எல்லாம் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடியது. அவனுடைய புறத்திலிருந்து வரும் பொழுது என்னுடைய லாபத்துக்காக, என்னுடைய வியாபார லாபத்துக்காக, என்னுடைய முன்னேற்றத்துக்காக, என்னுடைய தேவைக்காக, என்னுடைய மனைவிக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய வியாபார முன்னேற்றத்துக்காக, என்னுடைய வீடு கட்டுவதற்காக, என்னுடைய தொழில் ஸ்தம்பிதம் அடைவதற்காக, எவ்வளவு பொய்களை மனிதர்கள் அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய பொய்களை அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுது, ஆம், அவர்களுடைய பொய்யை நாங்கள் பார்க்கும் பொழுது அவரோடு சேர்ந்து பேசக்கூடாது என்ற எண்ணம் வரும் அளவுக்கு அவர் பொய்யராக மாறிவிட்டார்கள். மனிதர்கள் பின்னால் பேசுவார்கள், இவன் எவ்வளவு பெரிய பொய்யனாக இருக்கிறார், இப்பொழுது பேசிக்கொண்டு போனது கூட பொய்தான், அவர் பேசுவதெல்லாம் பொய்தான், அவர் வாயை திறந்தால் பொய்தான், அவர் உண்மையே பேசுவது கிடையாது. இவ்வாறு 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 மனிதர்கள் என்று அந்த பொய்யோடு கடந்து அவருடைய வாழ்க்கையை இரண்டர கலந்தவர்களாக மாறிவிட்டார்களா, தன்னை மாற்றி விட்டார்களா, இறைவனை மறந்து விட்டார்களா, ஈமானுடைய ருசி இல்லையா என்ற கேள்விகளை கேட்கும் பொழுது அன்பார்ந்த சகோதரர்களே, ஈமானிய உறவுகளே, அல்லாஹ் தஆலா இந்த மின்பர் மேடைகளிலே எங்களுக்கு அடிக்கடி அடிக்கடி அறிஞர்கள் மூலமாக உபதேசங்களை பண்ணுவது இறைவனுடைய ஏற்பாடு. அப்ப இங்க பேசப்படக்கூடியது குர்ஆனுடைய விடயம், பேசப்படுவது நபியுடைய ஹதீசுகள். எனவே நாங்கள் அவைகளை ஏறெடுத்தும் பார்க்காமல் ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் விடக்கூடிய மனிதர்களை போல இருந்துவிட்டால் முனாபிக்கீன்களை போல நாங்கள் மாறிவிடுவோம், நசராக்களை போல மாறிவிடுவோம், யகூதிகளை போல நாங்கள் மாறிவிடுவோம். அப்படி இருக்கக்கூடாது. என்னுடைய வாயிலிருந்து ஒரு மனிதனுடைய ஈமான், ஒரு மனிதன், ஒரு முஸ்லிமான உண்மையான மூமினான மனிதன் எப்பொழுதும் அல்லாஹுக்கு நேராக இருப்பார். எப்பொழுதும் ஒரு மனிதன் அல்லாஹ்வை மறந்து வாழ மாட்டான். எனவே அன்பு நிறைந்த சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியை பார்த்து சொல்லுகிறார்கள், எனக்கு எல்லா விடயத்தையும் நான் செய்ய வேண்டும் என்பதற்காக நபி அவர்கள் நீங்க இவ்வாறு செய்யுங்க, நீங்க கலிமா சொல்லுங்கள், நீங்கள் ஐந்து நேர தொழுகைகளை தொழுங்கள், நீங்கள் ஸகாத்து கொடுங்கள், நீங்கள் ஹஜ் செய்யுங்கள், இதெல்லாம் கூறிவிட்டு திருப்பி நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அஃபலா அதுல்லுக அலா மிலாக்கில் அம்ரி குல்லிஹி பலா யா ரசூலல்லாஹ். எப்படி என்றால், நீங்கள் எவ்வளவுதான் நன்மைகளை செய்கிறீர்கள், மலை போல நன்மைகள் செய்கிறீர்கள், அள்ளிக் கொண்டு வருகிறீர்கள், செய்து செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் இவைகளை எல்லாம் தவிடு பொடியாக்கி அழித்து விடக்கூடிய ஒன்றை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டா என்று கேட்கிறார்கள். இப்பொழுது பலா யா ரசூலல்லாஹ், நாயகனை சொல்லித்தார்கள் என்று கேட்க, ஃபஅகத பிலிசானிஹி, நபி அவர்கள் தன்னுடைய நாவை பிடித்து சொன்னார்கள், இதுதான் உங்களுடைய வணக்கங்களை எல்லாம் அப்படி இல்லாமலாக்கி விடுகின்றார்கள், இதுதான் உங்களுடைய அந்த வணக்கங்களை எல்லாம் இல்லாமலாக்கி விடுகின்றார்கள். இப்பொழுது வசால நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப நுஆஹது பிமா நதகல்லமு பிஹி யா ரசூலல்லாஹ் கேட்கிறார்கள். சின்ன சின்ன விஷயங்கள் பேசுவதன் மூலமாக கூட அல்லாஹ் தஆலா எங்களை குற்றம் பிடிப்பான் என்று கேட்க நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹல் யுஹிப்பு நாஸ் அலா மனாகிரிஹிம் இல்லா ஹஸாயிது அல்சினத்திஹிம். கேட்கிறார்கள், மனிதர்களை நரகத்தில் கொண்டு சேர்ப்பது, நரகத்தில் கொண்டு முகங்குப்புற தள்ளுவது நாவுகள் தானே, அவர்கள் சம்பாதிப்பது தானே, வேற என்ன இருக்கிறது? சும்மா சொர்க்கம் கிடைக்குமா? சும்மா நரகம் கிடைக்குமா? இல்ல, மனிதனுடைய செயற்பாடுதான் அவரை சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் முடிவு செய்கிறது. அவன் இங்கிருந்து எதை எவைகளை சம்பாதிக்கிறானோ, எவை எவைகளை சம்பாதித்துக் கொண்டு போகிறானோ அவைகள் தான் அவனுடைய முடிவை அங்கே மாற்றுகிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹ்வுடைய ரிதா, அல்லாஹ்வுடைய ரிதா எங்களுக்கு தேவை. நாளை மறுமை நாளை எங்களுக்கு சொர்க்கம் போறதுக்கு அல்லாஹ் தஆலாவோட முடிவு வேணுமா? ரிதா, அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேண்டும் என்றால் நாங்கள் உண்மையாளர்களாக, மூமின்களாக, உண்மை விசுவாசிகளாக வாழ வேண்டாமா என்றால் அப்படி வாழ வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் சகோதரர்களே, எங்களுக்கு முனாஃபிக்குகளை பற்றி தெரியும். முனாஃபிக்குகள் என்றால் யார்? அவர்கள் நரகத்துடைய அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்கள், நெருப்பு படக்கூடிய அந்த கீழ்த்தட்டில் இருக்கக்கூடியவர்கள். நஅூது பில்லாஹி, அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அர்பஉ மன் குன ஃபீஹி கான முனாஃபிகன் ஹாலிஸா வ இன் ஸாம வ ஸல்லா வ ஸஅம அன்னஹு முஸ்லிம். நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனிடத்திலே சில குணங்கள் இருக்கிறது, அந்த குணங்கள் வந்து விட்டால் அவன் முனாஃபிகன் ஹாலிஸ், அதாவது கலப்படம் இல்லாத முனாஃபிக்காக மாறிவிடுகிறான். எப்படி நபி அவர்கள் சொன்னார்கள்? கலப்படம் இல்லாத முனாஃபிக்காக மாறிவிடுகிறான். இந்த குணங்கள் இருந்தால், இந்த குணங்கள் இருந்தால் திருப்பி சொல்லுகிறார்கள், ஒரு குணம், இந்த மூணுல ஒரு குணம் இருந்தால் கூட நபி அவர்கள் சொன்னார்கள், அங்கே அவரிடத்தில் நிஃபாக்குடைய குணம் வந்து விடுகிறது, அவர் முனாஃபிக்காக மாறி விடுகிறார். அதுல ஒன்றுதான் இத ஹத்தஸ, அவர் பேசினால் பொய் பேசுகிறார், அவர் பேசினால் பொய் பேசுகிறார். இந்த பேச்சிலே பொய் இருக்கக்கூடிய மனிதர் இருக்கிறாரே, இவன் முனாஃபிக் என்பதை நபி அவர்கள் சொன்னார்கள். எப்படி நயவஞ்சகக்காரன்? அதாவது கலப்படம் இல்லாத நயவஞ்சகத்தை கொண்டு வந்தால் இப்படி இருப்பான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்றால், கனவான்களே, சகோதரர்களே, பெரியார்களே, நாங்கள் இன்று எங்களுடைய நாவு என்ன நினைக்கிறது, எங்களுடைய உள்ளம் எப்படியெல்லாம் நினைக்கிறதோ அதையெல்லாம் நாவு பொய்யாக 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 அள்ளி வீசுகிறது. விதவிதமான பொய்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். யாரையெல்லாம் ஏமாற்ற வேண்டுமோ நாங்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது, அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது. மன் யதுமது மா பைன ஃபக்தைஹி வ மா பைன லஹ்தைஹி அதுமன் லஹுல் ஜன்னah சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யார் ஒரு மனிதர் எனக்கு ரெண்டு விஷயத்துக்கு நான் பாவம் செய்ய மாட்டேன், இதுல நான் பொறுப்பு என்று கொள்கிறார்களோ, நபி அவர்கள் சொன்னார்கள், அதுமன் லஹுல் ஜன்னah, நான் அவருக்கு சொர்க்கத்துல நாளைக்கு சொர்க்கத்தை வாங்கி காலத்துக்கு நான் பொறுப்புண்டார்கள். அதில் ஒன்று இரண்டு தொடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மானத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த மர்ம உறுப்பு. இரண்டாவதாக சொன்னார்கள், இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நாம், இந்த ரெண்டுக்கும் நான் பொறுப்பு என்று யாரால் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறீர்களோ அவருக்கு நாளையில நான் சொர்க்கத்தை வாங்கி தருவேன் ரப்பிடத்துல. யார் சொன்னது? நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்களே. கண்ணியமான சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களுக்கு அடிக்கடி அடிக்கடி நிறைய விஷயங்கள் குர்ஆனோட பேசுகிறான் என்றால் யாருக்கு பேசுகிறான்? யூதர்கள், யஹூதிகளுக்கா, நஸாராக்களுக்கா, மஜூசிகளுக்கா, ஹிந்துக்களுக்கா, பௌத்தர்களுக்கா? இல்ல, முஸ்லிம்களுக்கு, மூமின்களுக்கு அல்லாஹ் பேசுகிறார். மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். குர்ஆன் சொல்லுகிறது, ஏ மனிதா, ஏ மனிதா, நீ பேசக்கூடிய சிறு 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 வார்த்தைகளை எல்லாம் அங்கே நாங்கள் ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இரண்டு மலக்குகளை வைத்து பதிவு செய்கிறோம். உண்மை பேசினால் என்ன, பொய் பேசினால் என்ன, உண்மையை நினைத்தால் என்ன, பொய்யை நினைத்தால் என்ன, ஒரு மனிதனுக்கு அக்கிரம் செய்ய அநியாயம் செய்ய நினைத்தால் என்ன, எல்லாவற்றையும் நாங்கள் ரெக்கார்ட் செய்கிறோம். நீ பயந்து கொள்ள வேண்டாமா? சகோதரர்களே, நாங்கள் யாராவது எங்களை ரெக்கார்ட் செய்கிறார் என்று தெரிஞ்சாலே அவரோட சண்டைக்கு போறோம், அடிமுடிக்கு போறோம். ஒரு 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 சபை முடிந்ததன் பின்னால் அவர் ரெக்கார்ட் செஞ்சாராம் நான் கேள்விப்பட்ட அவர் வீடு தேடி போய் அடிக்க போறோம். எவ்வளவு பயம். ஆனால் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ரெக்கார்ட் பண்றான். மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். ரகீப் பதிவு செய்து கொண்டு நாளை மறுமை நாள, கியாமத் நாள, மீசான்ல, அசல்ல அங்க அல்லாஹ் தஆலா அந்த ரெக்கார்டை போட்டு காட்டுவான். எங்களை முன்னால போகும். நாங்க யோசிப்போம், இந்த சின்ன விஷயங்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்குது. யோசிப்போம், நரகம் கற்போம், நாங்களே முடிவு செய்வோம். அல்லாஹ் தஆலா எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் 4 பேர் சேர்ந்து விட்டால், 8 பேர் சேர்ந்து விட்டால், ஒரு சபை கூடிவிட்டால், இன்னொரு ஒரு ஒரு 2 பேர் சேர்ந்தால் மூணாவதால, 4 பேர் சேர்ந்தால் ஐந்தாவது பேரை, அல்லது ஒரு குரூப் சேர்ந்தால் இன்னொரு குரூப்பை, அல்லது ஒரு சங்கம் சேர்ந்தால் இன்னொரு சங்கத்தை நாங்கள் எவ்வளவு கேவலமாக பேசுகிறோம், இல்லாத இருப்பது எல்லா பொருட்டையும் நாங்கள் பேசுகிறோம். எவ்வளவு எவ்வளவு மோசமான செயல்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னல்லாஹ லா யஹ்தி மன் ஹுவ முஸ்ரிஃபுன் கத்தாப். பொய்யிலே நிலைத்து நிற்கக்கூடிய மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத் கொடுப்பது கிடையாது, நேர்வழி காட்டுவது கிடையாது. எங்களுக்கு நேரான வழி வேணுமா? எங்களுக்கு அழகிய வழி வேணுமா? நான் நேராக வழிக்க வேணுமா? அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார், நீ பொய்யனாக இருக்காதே, நீ பொய் பேசக்கூடியவனாக இருக்காதே. சகோதரர்களே, நாங்கள் ஜோக் பேசுகிறோம், நாங்கள் ஜோக் பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த ஜோக் பேசும் பொழுது எவ்வளவு பொய்களை சொல்லி மக்களை சிரிக்க வைக்கின்றோம். வயலுல் யுஹத்திசு அல் கௌம ஃபயுகத்திபு லியுத்ஹிகஹும்.
அதாவது நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதர் பேசுகிறான் பேசுகிறான் பொய் பேசுகிறான், காரணம் என்னென்றால் பக்கத்தில் உள்ள மனிதர்களை சிரிக்க வைக்கணும் என்பதற்காக கற்பனையாக சில விஷயங்களை உருவாக்கி அவன் பொய் பேசுகிறான் என்றால் நபி அவர்கள் சொன்னார்கள், தைரும் நாசம் உண்டாகட்டும், அவனுக்கு கேவலம் உண்டாகட்டும், அவனுக்கு நரகம் தான் இருக்கிறது என்றார்கள். அப்ப நாங்க பேசுறது ஜோக்கா பேசினாலும் கூட அதில் உண்மை இருக்க வேண்டும். நடந்த ஒரு விஷயத்தை நாங்கள் ஜோக்கா செய்கிறோம், சொல்லுகிறோம், பேசுகிறோம், பிரச்சனை கிடையாது. பொய்யை நாங்கள் ஜோக்காக பேசும் பொழுது நபி அவர்களுடைய எச்சரிக்கை இருக்கின்றது என்பதனை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. Social media, Facebook, WhatsApp, Messenger, இவைகளை ட்விட்டர் எல்லாம் எடுத்து பாருங்க. நாங்கள் என்ன நியூஸ்கள் வருவதோ பொய்யான செய்தி, மெய்யான செய்தி எல்லாவற்றையும் பரப்புகிறோம். அது பொய் இருந்தாலும் நாங்கள் பரப்பி விடுகிறோம். 10 வருஷத்துக்கு முன்னால் வந்த ஒரு செய்தி பொய் செய்தி, அது ஒரு மனிதன் இன்றைக்கு பரப்பி விடுகிறார். இவ்வாறு எவ்வளவு பெரிய பொய்களை நாங்கள் எங்களுக்கு தெரியாமல் எங்களால் உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதனை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரே ஒரு விடயத்தை கூறி முடித்துக் கொள்கின்றேன். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபைதுல்லாஹ் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய வீட்டுக்கு போகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் சின்ன வயதில் இருக்கும் பொழுது தன்னுடைய அந்த தாய் இருக்கும் வீட்டுக்கு நபி அவர்கள் வந்தார்கள், என்னை பார்க்க வந்தார்கள். அந்த நேரத்திலே என்னுடைய அம்மா தஅத்னி உம்மி யௌமன் வ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயிதுன் ஃபீ பைத்தினா ஃபகால தஆல உதீஹி. அதாவது சிறிய பிள்ளை இருக்கும் பொழுது தன்னுடைய தாய் அந்த அந்த சஹாபியை கூறுகிறார்கள், என்னை அழைத்தார்கள் என்னுடைய தாய், இங்க வாங்க, ஓடி வாங்க, கையை பொத்தி கொண்டு அழைக்கிறாங்க, இங்க வாங்க இதை தாரேன், இங்க வாங்க இதை தாரேன் என்று கையை பொத்தி கொண்டு சின்ன பிள்ளையை கூப்பிடுறாங்க. அந்த பிள்ளை வந்ததோட அந்த தாய் முன்னுக்களை கைக்குள்ள ஒன்றும் இல்லை, பிள்ளையை கூப்பிடுவதற்காக சொன்னார்கள். இப்பொழுது ஃபகால லஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமா இன்னகி லவ் லம் துஅதீஹி ஷையன் குதிபத் அலைகி கிதுபா. எவ்வளவு எச்சரிக்கையாக நபி அவர்கள் சொன்னார், ஏ தாயே, நீ அந்த பிள்ளைக்கு ஏதாவது கொடுக்கவில்லை என்றால் நீங்க ஒரு பொய் பேசியதாக எழுதப்படுகின்றார்கள். தன்னுடைய பிள்ளையாக இருக்கிறது, வீட்டுக்குள் இருக்கிறது, பொய்க்கு அழைக்கிறாங்க தாரன் என்று, அங்கே பொய் எழுதப்படுகிறது என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்றால், சகோதரர்களே, நாங்கள் எந்த அளவு பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறோம்? நாளை மறுமை நாளையிலே போய் உண்மை பேசக்கூடிய மனிதர்களுக்குத்தான் பிரயோஜனம், அது உண்மைதான் பிரயோஜனமாகும். எனவே இன்னல் கிதுப யஹ்தி இலல் ஃபுஜூர் வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார். பொய் பேசுவது மனிதனை பாவத்துக்கு தள்ளுகிறது, பாவம் என்பது மனிதனை நரகத்துக்கு தள்ளுகிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா எமக்கு தந்திருக்கக்கூடிய வாழ்வு, எம்மை படைத்து எமக்கு தந்திருக்கக்கூடிய அழகான வாழ்வு, அற்புதமான வாழ்வு, எங்களுக்கு பொருளாதாரம் தந்திருக்கிறான், எங்களுக்கு நல்ல குழந்தைகளை தந்திருக்கிறான், எங்களுக்கு மனைமார்களை தந்திருக்கிறான். இவைகளை எல்லாம் தந்த ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாங்கள் அவனுக்கு ஏன் அநியாயம் செய்ய வேண்டும்? நாங்கள் ஏன் மூமின் என்ற வட்டத்திலிருந்து வெளியாகி, இல்லை நான் மூமின் கிடையாது, நான் முனாஃபிக் தான், இல்லை நான் மூமின் கிடையாது, நான் நஸாரா தான், இல்லை நான் மூமின் கிடையாது, நான் ஒரு யகூதி, இப்படியா வாழ்ந்து கொண்டிருப்பதே. நபி அவர்கள் சில பாவங்களை யூதர்களோடு ஒப்பிட்டார்கள், நஸாராக்களோடு ஒப்பிட்டார்கள், முனாஃபிக்குகளோடு ஒப்பிட்டார்கள் என்றால் நாங்கள் எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக என்னுடைய இபாதத், நான் ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா எல்லாம் தொழுகிறேன், திலாவத்துல் குர்ஆன் ஓதுகிறேன், உம்ரா செய்கிறேன், ஸகாத் கொடுக்கிறேன், சதகா கொடுக்கிறேன், இவைகளை எல்லாம் ஏன் தவிடுபொடியாக்கி விட வேண்டும்? நபி அவர்கள் சொன்னார்களே, இவைகளை எல்லாம் அழித்து விடக்கூடிய ஒரு பாவம் என்றால் இந்த நாவை பிடித்தார்கள். நாவை பிடித்து இதை நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கை விடுத்தார்கள் என்றால், சகோதரர்களே, கனவான்களே, நானும் நீங்களும் இன்று எங்களுடைய மனைவிடத்தில் எவ்வளவு பொய் சொல்லுகிறோம், எங்களுடைய தாயிடத்தில் எவ்வளவு பொய் சொல்லுகிறோம், எங்களுடைய குடும்பத்திடத்தில் எவ்வளவு பொய் சொல்லுகிறோம், நாங்கள் வியாபார பிசினஸ் பண்ற இடத்துல எவ்வளவு பொய்யை சொல்லுகின்றோம், எங்களுடைய முதிர்மாரிடத்தில் எவ்வளவு பொய்களை சொல்லுகிறோம். அல்லாஹ் தஆலா எல்லாவற்றையும் எழுதுகிறான், எல்லாவற்றையும் ரெக்கார்ட் பண்ணுகிறான். நாங்கள் எல்லாரையும் ஏமாற்றிடலாம், பொய் சொல்லி ஏமாற்றிடலாம், அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது, அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது. கனவான்களே, சகோதரர்களே, எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எங்களுக்கு எங்களுடைய வாழ்வை அழகாக தந்து, அழகான முறையிலே வாழ்வதற்கு ஒரு திட்டத்தை தந்து, அழகான ஒரு யாப்பு அல் குர்ஆனை தந்து, எமக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் நபியுடைய வாழ்க்கை முறையை தந்து, அதற்கு பின்னால் அந்த சஹாபாக்கள் அதனை வாழ்ந்து காட்டி எமக்கென்று ஒரு வரலாறு, எமக்கொன்று சிறப்பம்சத்தை, எமக்கொன்று ஒரு கலாச்சாரத்தை தந்திருக்கிறார்களே. ஏன் அவைகளை நாங்கள் வீசிவிட வேண்டும்? ஏன் அவைகளை நாங்கள் தூக்கி எறிய வேண்டும்? ஏன் அவைகளை நாங்கள் முதுகுக்கு பின்னால் போட்டுவிட வேண்டும் என்ற கேள்விகளை நாங்கள் கேட்டுவிட்டு, நான் ஒரு மூமின், நான் முனாஃபிக் கிடையாது, நான் ஒரு மூமின், நான் அந்நிய மதத்தவன் கிடையாது, நான் எப்பவும் முஸ்லிமாகத்தான் வாழ வேண்டும் என்று கண்ணும் கருத்துமாக நான் செய்வதில் பேசுவதில் பொய்கள் வருகிறதா, செயலில் பொய் வருகிறதா, என்னுடைய பேச்சில் பொய் வருகிறதா, என்னுடைய நடவடிக்கையில் பொய்கள் வருகிறதா என்றெல்லாம் நாங்கள் யோசிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, சகோதரர்களே, எனவே நாங்கள் எங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் அல்லாஹ்வுக்கு ஒத்ததாக, அல்லாஹ்வுக்கு விருப்பமானதாக நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். எங்களிடம் பணம் வரும், பணம் போய்விடும். ஆனால் பேசிய பொய்க்கு அல்லாஹ் தஆலா எழுதி விடுவார். எழுதிவிட்டால் அதை திரும்பி வராது, எழுதிவிட்டால் அது எழுதினதுதான். அதனை நாங்கள் மீட்பதற்காக யாரிடம் பொய் சொன்னோ, யாரிடம் பொய் சொல்லி விற்றேனோ, இப்படியான விஷயங்களை நாங்கள் தேட வேண்டியிருக்கிறது. எனவே அல்லாஹ் தஆலா எனக்கு உங்களுக்கும் அல்லாஹ் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் பாதுகாப்பை தந்து எங்களுக்கு மேலான சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அழகிய வழிகளை ரப்பல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எம் அனைவருக்கும் காட்டித் தருவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த பாரதூரமான பொய்யிலிருந்து எம் அனைவரையும் பாதுகாப்பாயாக. மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் செல்லக்கூடிய நல்ல வணக்கங்களை கொண்டு எம்மை அலங்கரிப்பாயாக.
ஆமீன் ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லி வ லக்கும் வ லிஜமீஇல் முஸ்லிமீன வல் முஃமினீன ஃபில் ஆலமீன். ونفعنا بالآيات والذكر الحكيم. أقول قولي هذا واستغفروه إنه هو الغفور الرحيم.